வெற்றிவேல் முருகனுக்கு அரகர அரகரா, செந்தூர் ஆண்டவனுக்கு அரகர அரகர, ஞானவேல் முருகனுக்கு அரகர அரகரா. அருவம் ஒரு நான்காகி உருவுருவம் நான்காகி அவையிரண்டும் அருவியுல அருவுருவம் ஒன்றாகி முத்திரமும் அழுத்தவண்ணா பெருவலிக்கு அப்பாலாய் உள்ள பொருள் ஈதனவே பெரிதும் சேயோன் ஒருவனையே புகழ்ந்த அருள் அருணகிரி சேவடிப்போது புலத்துள் வைப்பான். அன்பார்ந்த முருக பக்தர்களே, இப்பொழுது மகா கந்த சஷ்டி விழா நடைபெற உள்ளது. இந்த கந்த சஷ்டி விழாவிலே அனைத்து அடியார் பெருமக்களும் முருக பக்தர்களும் இந்த சஷ்டி விரதத்தை மேற்கொண்டு எல்லாமல்ல சுனாமியை வென்ற சுப்பிரமணியனுடைய பேரருளுக்கு பாத்திரமாகும்படி இந்த கிருபக கிருபானந்த வாரியார் சுவாமிகளை இங்கிருந்து உடைய உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த அறிமுக விழாவினை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மகா கந்தசஷ்டி விரதமானது இந்த ஐப்பசி மாதம் அமாவாசை திதி கழிச்சு மறுநாளிலிருந்து தொடங்குகிறது. திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமை அமாவாசை, புதன்கிழமையிலிருந்து இந்த மகா கந்த சஷ்டி விழா நடைபெறுகிறது. இந்த சஷ்டி விரதம் விட்டு இருந்தால் மட்டும் போதாது, ஒவ்வொரு மாதமும் இந்த சஷ்டியில் விரதம் விரதம் இருக்கணும். இந்த மகா கந்த சஷ்டி என்பது முழு பரீட்சை மாதிரி. அதுக்கடுத்து ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய சஷ்டி விரதத்தில் நாம் சஷ்டி இருக்கணும், சஷ்டி விரதம் இருக்கணும். எல்லா முருக அடியார்களும் அனைத்து அடியார்களுக்குமே இந்த ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய சஷ்டியில் விரதம் இருக்கணும். இந்த எல்லாத்துக்குமே சேர்த்து மணிமகுடமாக இந்த மகா கந்த சஷ்டி விழா இந்த ஐப்பசி மாதத்திலே வரக்கூடியது. இந்த புரட்டாசி மாதம் மகாலயபட்ச அமாவாசை சொல்லுவாங்க. மகாலயபட்ச அமாவாசையில் தொடங்கி மறுநாள் இருந்து ஒன்பது நாள் நவராத்திரி விழா நடக்கும். ஒன்பது நாள் நவராத்திரி விழா முடிஞ்ச பிறகு அங்கிருந்து விஜயதசமி முடிஞ்சு தசமி பத்தாம் நாள் முடிஞ்ச பிறகு விஜயதசமியிலிருந்து கௌரி நோன்பு ஆரம்பிக்கும். இருபத்தி ஓரு நாட்கள் கௌரி நோன்பு. இந்த அமாவாசையிலிருந்து அடுத்த புரட்டாசி அமாவாசையிலிருந்து ஐப்பசி அமாவாசை வரைக்கும் ஒரு மாதம் இந்த விரத நாட்கள் தான். இந்த மாதம் முழுக்கவே இந்த அமாவாசையிலிருந்து அடுத்த அமாவாசை வரைக்கும், புரட்டாசி அமாவாசையிலிருந்து ஐப்பசி அமாவாசை வரைக்கும் விரத நாட்கள். இந்த அமாவாசையில் தொடங்கி புரட்டாசி அமாவாசையில் தொடங்கி நவராத்திரி விழா. நவராத்திரி என்பது நம்முடைய குல தெய்வங்கள், அதாவது குடிலா சக்தின்னு சொல்லுவாங்க. குடிலா சக்தியிலுடைய நம்முடைய குடில்களோடு சம்பந்தமுடைய சக்தி. ஆனால் என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா அது பெரும்பாலும் இன்றைக்கி அலங்காரமும் இந்த குழு பொம்மை கண்காட்சியை போயிடுச்சு. அதனுடைய தாத்பீகம் பெரும்பாலும் தெரியறதில்லை. இந்த ஒன்பது நாள் விரதம் இருந்து அதுக்கடுத்து பத்தாம் நாள் தசமியிலிருந்து இருபத்தி ஓரு நாட்கள் அங்கிருந்து பார்த்தீங்கன்னா தசமியில் ஆரம்பித்தா திரும்ப இந்த அமாவாசை முடிகிற வரைக்கும் இருபத்தி ஓரு நாட்கள் விரதம் இருக்கணும். இதுதான் வந்து கௌரி விரதம்னு சொல்லுவாங்க. இந்த கௌரி விரதத்தை தான் இருபத்தி ஓரு நாட்கள் நம்மளால் தொடர்ந்து விரதம் இருக்க முடியுங்கிறதுக்காக தான் இருபத்தி ஓரு அதிரசம், இருபத்தி ஒரு வகையான வெத்தலை பாக்கு, சுண்ணா நம்முடைய மஞ்சள் குங்கு எல்லாம் வச்சு எல்லாமா சேர்த்து ஒரே நாளைக்கு வந்து நம்ம படையில வச்சுருவாங்க. அந்த இருபத்தி ஒரு நாள் முடிஞ்சு அமாவாசை அந்த முடிஞ்சு ஐப்பசி அமாவாசை மறுநாள் கார்த்திகை விரதம், அதாவது சஷ்டி விரதம் ஆரம்பிக்கும். ஆக ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு நாட்கள் நமக்கு இந்த மகா கந்த சஷ்டி ஆரம்பிக்கிறதுனா வந்து இந்த ஐப்பசி அமாவாசையிலிருந்து புரட்டாசி அமாவாசையிலிருந்தே தொடர்ந்து வரக்கூடிய ஒரு நிகழ்வு. இந்த மகா கந்த சஷ்டியில் முருகப்பெருமானை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எங்கே இருந்தால் கூப்பிட்டாலும் உடனே வரணும்னு சொல்லிட்டு நம்ம என்ன சொல்லியிருப்பார். செங்கேழ் இடத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைந்த நற்பன்னிரு தோளும் பதுமமலர் பொங்கே தரளும் சொரியும் செங்கோடை குமரன் என எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே முருகன் எதிர் நிற்பனே. முருகப்பெருமான் நம்ம எந்த இடத்துல எங்கே கூப்பிட்டாலும் அங்கே வந்து நிற்பானாம். நிறுத்தான், நின்று ஆகணும். அப்புறம் நம்முடைய வினைகள் எல்லாம் எப்படியெல்லாம் தீர்ப்பான்னு குமரதாச சுவாமியாருடைய கந்தர் கல்வி என்பாவில் சொல்லியிருப்பார். பல்கோடி ஜென்ம பகையும் அமிர்ந்தும் பல்கோடி விக்னமும் பல்பினியும் பாம்பும் பசாசும் அடல் பூதமும் தீ நீரும் பொறும்படையும் தீதகலா துட்டமிருகு முதலாம் எவையும் எவ்விடம் எம்மை எதிர்த்தாலும் அவ்விடத்தில் பச்சை மயில் வாகனமும் பன்னிரண்டு தின்தோளும் அச்சம் அகற்ற மயில்வேலும் கச்சை திருவரையும் செங்கையும் ஈராறு அருள்விழியும் மாமுகங்கள் ஆறும் விரிகரணம் சிந்தை புனிந்த திருமுடிகள் ஓராறும் எந்த திசையும் எதிர்த்தோன்ற வந்தெடுக்கண் எல்லாம் புடுபடுத்தி எவ்வரவும் தந்து உல்லாசமாக உளத்திறந்து ஆசு முதல் நாற்கவையும் அட்டவதானம் பேசும் சீர்பேசும் பல்காப்பிய தொகையும் ஓசை எழுத்து முதலாம் ஐந்திலக்கணம் தோய்ந்து பழுத்த தமிழ்மொழி பாலித்து ஒழுக்கமுடன் இம்மை பிறப்பில் இருவாதனை அகற்றி மும்மை பெருவர்கள் மோசித்து ஆயுன் தன் பழைய அடியாரன் கூட்டி பரபோகம் துய்ப்பித்து சேய அடியேற்கு பூங்கமல கால் காட்டி அடியேற்கு முன்னின்று அருள் அப்படின்னு கந்தர் கலிவான்பல அவர் சொல்லியிருப்பார். அப்போ முருகப்பெருமானை நாம் எங்கே நினைச்சாலும் அங்கே வந்து எது நிற்பார், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அப்போ நம்ம கூப்பிட்டா வரணும்னு சொன்னால் நமக்கு அவ்வளோ ஒரு ரிலேஷன்ஷிப் வரணும். நமக்கு முருகப்பெருமானுக்கும் நமக்கும் ஒரு தொடர்பு இருக்கணும். அந்த அளவுக்கு முருகப்பெருமான் மேலே நாமளும் நம்ம மேலே முருகப்பெருமானும் இருக்கணும். நாம் போயிட்டு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் காத்திருந்து முருகப்பெருமானை தரிசனம் பண்ணுறது பெருசு இல்லை. நாம் போயிட்டு பார்க்கறத விட முருகப்பெருமான் நம்மளை பார்க்கணும், அதுதான் முக்கியம். உலகத்தில் பிரைம் மினிஸ்டர் இருக்காருன்னா எல்லாருக்கும் தெரியும் பிரைம் மினிஸ்டர். ஆனால் நம்மளை நம்முடைய செயல்களை பார்த்து பிரைம் மினிஸ்டர் நம்மளை தெரிஞ்சிருக்கணும். அப்போது நாம் வந்து அடியார் பெருமக்களோட முருகனுடைய திருவருளுக்கு பாத்திரம் பண்ணா அடியாரோட கலந்துருக்கணும். அதாவது ஆயும் தன் பழைய அடியாரன் குட்டி, புத்தடியார் சொல்லலை, பழைய அடியார். பழைய அடியார்னு சொன்னால் நம்முடைய விரத முறைகளையும் அனுஷ்டான முறைகளையும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணுன்றதுக்காக ஆயும் தன் பழைய அடியாரன் கூட்டி பரபோகம் துய்ப்பித்து சேய அடியேற்கு பூங்கமல கால் காட்டி அப்படின்னு குமரகுரு சொல்லியிருப்பார். அப்போ அடியாருடன் கூட்டி தான் இருக்கணும். இதை சிவஞான போதத்தில் சொல்லியிருப்பாங்க, மாலர நேயமும் மலிந்தவர் வேடமும் ஆலயம் தானே அறநிழத் தொழுமே. மாலர நேயம் மலிந்தவர் வேடமும். அப்போ அங்கேயும் பார்த்தீங்கன்னா அடியாறு கூட கூட்டி தான் இருக்கணும்னு சொல்லிட்டு சிவஞான போதத்திலையும் மெய்கண்டார் சொல்லியிருப்பார். அப்போ இந்த அடியாரோட கூட்டிய கூடி கூடி இணங்கி இருக்கணும். இந்த மகா கந்த சஷ்டி விரதமானது ஆறு நாட்கள் இருக்கணும். சில பேர் ஏழு நாட்கள் இருப்பாங்க. ஏழு நாட்கள் இருக்கிறது உத்தமம். அப்போது ஒவ்வொரு நாளும் சில பேர் வந்து இளநீர் விரதம்னு சொல்கிறாங்க, ஒரு பேர் மிளகு விரதம் இருக்கணும்னு சொல்லுவாங்க, ஒரு பேர் வெறும் பச்சை தண்ணி தான் குடிச்சுன்னு இருப்பாங்க. ஆனால் இன்றைய காலகட்டத்திற்கு அது பொருந்துமான்றது அவருடைய உடல் வகையை பொறுத்து தான் இருக்குது. அப்போது எப்படி விரதம் இருக்கணும் அப்படின்னு சொன்னால், இதுக்கு தான் நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க, நின்று கேட்கும் அளவும் உணவும் நீங்கா இறை சிந்தனை. தெளிவாக சொல்லணும்னா சொல்லுவாங்க இல்லையா, செவிக்கு உணவில்லாத போது சிறிது வயிற்றுக்கு ஈயப்படும். அப்போ செவிக்கு உணவில்லாத ஈயப்படும்னா பசி காதடைச்சதுன்னு சொன்னால், ஒரு சொற்பொழிவர் சாமி பேசுகிறாரு, ஒரு சொற்பொழிவு நடக்குது, ஒரு நல்ல கருத்து சொல்கிறாங்கன்னா என்ன சொல்லுவாங்க, பசி காதடைக்குது. அப்போ காது கேட்காது. அப்போ என்ன பண்ண முடியும், நம்முடைய ஞாபகம் எல்லாம் பசி மேலே தான் இருக்கும். அப்போ முழுக்க சாப்பிட்டோம்னா தூக்கம் வந்துடும், மயக்கம் வரும். அதான் தான் சொன்னாங்க, நின்று கேட்கும் அளவும் நீங்கா இறைசனும். இதுதான் தவம், இதுதான் தவம்னு சொல்லியிருக்காங்க, விரதம்னு சொல்லியிருக்காங்க, எல்லாமே இதுதான். அப்போ எவ்வளோ சாப்பிட, முழுக்க சாப்பிடாம பட்டினியாகவும் இருக்க முடியாது, பட்டினியாகவும் இருக்கக்கூடாது, நல்லா ஃபுல்லாகவும் சாப்பிடக்கூடாது. ஆனால் அவங்க உடலுக்கு உடல் வாகு ஏற்றுதுன்னா அவன் எந்த அளவுக்கு முடியுமோ அதை ஏற்றுக்கலாம். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு இன்றைய காலகட்டத்துக்கு எவ்வளோ எதுவோ அதுக்கு அது மாதிரி செய்யலாம். அப்போது நின்று கேட்கும் அளவு நீங்கா இறை சிந்தியம். இந்த ஆறு நாட்களும் முருகப்பெருமானை வழிபாடு செய்து திருவருளுக்கு பாத்திரமாகணும். இதை தான் திருவாசகத்தில் ஒரு வழியில் சொல்லியிருப்பாங்க, அருபரத்தில் ஒருவன் குருபரனாகி அருளிய பெருமை சிறுமை என்று இகழாதே. அப்போ ஏன்னா அவங்க சோரப்ப போருக்கு போகும்போது யாரா வந்திருக்கா, முருகப்பெருமான் ஒரு சின்ன பையன் வந்துக்கிறான்னு சொல்லிட்டு அந்த சூரபத்மன் நினைச்சான், சின்ன பையன் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சான். அதைத்தான் திருவாசகத்தில் ஒருவர் அருபரத்தில் ஒருவன் குருபரவனாகி அருளிய பெருமை சிறுமை என்று இழாதே. போய் போய் சின்ன பையன் அப்படின்னு சொன்னான், அவனுடைய விஸ்வரூபம் என்னன்னு தெரியாது. அப்போ குருநாதர் எந்த வழியினால் வரும் வருவார், குருவாக வருவார். ஏன்னா குருவர்கள் இருந்தால் தான் திருவள்ளுவர் பிடிக்கும். அப்போ நமக்கு ஒரு குருவரை பிடிச்சி குரு சொல்லக்கூடிய அளவில் இந்த விரத முரதங்களை இருந்து எல்லாம் அல்ல திருமுருக பெருமானுடைய திருவருளுக்கு எல்லாரும் பாத்திரமாகி இகபர சௌபாகியம் அருள்வாயே என்று அருணியாத கூறியபடி நமக்கு இகத்துக்கும் பரத்துக்கும் அருளக்கூடிய முருகப்பெருமானை இந்த மகா கந்த சஷ்டி விழாவில் இருந்து எல்லாரும் விரதம் இருந்து அவருடைய அருளுக்கு பாத்திரமாகி எல்லா நலன்களும் நோய் இல்லாமல் இந்த உலகத்தில் நீண்ட ஆயுளும் நிறைய செல்வத்தோடு வாழ்ந்து எல்லோரும் இன்புற்று வாழ வேண்டும் என்று பிரார்த்திக்கிறோம். சிவாயனம். திருச்சிற்றம்பலம்.